அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுவர்லோக பேரரசி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வாழ்வில் நடந்த படிப்பினை சம்பவம். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்யும் நேரத்தில் எதிரிகளிடமிருந்து தப்புவதற்கு முன் தங்களிடம் மக்கள் பாதுகாப்பாக ஒப்படைக்கப்பட்டிருந்த பொருட்கள் அனைத்தையும் அவற்றின் உரிமையாளர்களிடம் ஒப்படைத்து விடுவதற்காக ஹஸரத் அலி ரலி அவர்களை அழைத்து, அலியே, ஜிப்ரீல் அலி என்னிடம் வந்து குறைசியர்கள் உங்களை கொலை செய்ய திட்டம் தீட்டியுள்ளார்கள் என கூறியுள்ளார்கள். ஆகவே நானும் அபூபக்கரும் ஹிஜ்ரத் செல்ல இருக்கிறோம். வெளியே குறைசி இளைஞர்கள் ஆயுதங்களோடு வீட்டைச் சுற்றி நிற்கிறார்கள். எனது போர்வையை போர்த்தி கொண்டு எனது படுக்கையில் தூங்கு என்று பச்சை நிறத்தால் ஆன ஹத்ரமி போர்வையை கொடுத்தார்கள். அதன் பின் அலியே, எதிரிகளிடமிருந்து உமக்கு எந்த விதமான ஆபத்துகளும் ஏற்படாது என்று சுப செய்தி கூறி வீட்டை விட்டு வெளியேறிவிட்டார்கள். அப்போது வீட்டில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனைவி சௌதார் அலி, ஃபாத்திமா அலி, உம்மு ஐமன் அலி போன்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் குடும்ப பெண்கள் இருந்தனர். இரவு நேரம் எதிரிகள் ஆயுதங்களோடு வீட்டைச் சுற்றி நிற்கிறார்கள். ஹஸரத் அலி ரலி அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் படுக்கையில் படுத்து நன்கு தூங்கத் துவங்கிவிட்டார்கள். வீட்டில் உள்ள பெண்கள் கொந்தளிப்போடு குசுகுசுவென்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஃபாத்திமா ரலி சிறு வயதுடையவர்களாக இருந்தாலும் தைரியமாக எதிரிகளுக்கு பயம் வரும் அளவுக்கு சத்தம் போட்டு பேசினார்கள். இதனால் இரவில் வீட்டுக்குள் புகுந்து விடலாம் என்றிருந்த எதிரிகளுக்கு பயம் வந்துவிட்டது. வீட்டுக்குள் பெண்கள் தூங்காமல் பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். இந்த சமயத்தில் உள்ளே புகுந்தால் பெண்களின் தனிமையை குலைத்ததற்காக காலமெல்லாம் அரபியர்களிடம் நமது பெயர்கள் அவமானமாக பேசப்படும். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படியும் காலையில் வெளியே வரத்தான் செய்வார்கள், அப்போது பார்த்து கொள்ளலாம் என்று வெளியே காத்து கிடந்தார்கள். ஹஸ்ரத் அலி ரலி அவர்கள் நிம்மதியாக சுபுகு வரை தூங்கினார்கள். ஃபாத்திமா அலி அவர்கள் சமயோஜிதமாக நடந்து கொண்டதால் எதிரிகள் இரவில் வீட்டுக்குள் நுழையவே இல்லை. இச்சம்பவத்தின் மூலம் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய படிப்பினை, ஹிஜ்ரத் இரவில் அலி ரலி அவர்களும் ஃபாத்திமா அலி அவர்களும் சிறு வயதுக்காரர்கள்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னவுடன் அப்படியே படுத்துறங்கினார்கள். அந்த இரவுதான் என் வாழ்நாளில் நிம்மதியாக தூங்கினேன் என்று அலி ரலி அவர்கள் பிறகு ஒரு நாள் கூறினார்கள். எதிரிகளை வீட்டுக்குள் நுழைய விடாதபடி ஃபாத்திமா அலி அவர்கள் மற்ற பெண்களுடன் சத்தம் போட்டு பேசி எதிரிகளை திகிலடையச் செய்தார்கள். ஃபாத்திமா அலி அவர்களின் சமயோஜிதத்தால் அன்றைய இரவில் எந்த அசம்பாவிதமோ பிரச்சனையோ ஏற்படவில்லை. வருங்கால கணவரை நிம்மதியாக விடிய விடிய தூங்க வைத்தார்கள். வீட்டில் உள்ள ஏனைய பெண்களுக்கும் அந்த இரவு முழு பாதுகாப்பாக அமைந்துவிட்டது. ஆகவே எனது அருமை இஸ்லாமிய பெண்களே, இந்த விஷயத்தில் கூட உங்களுக்கு ஃபாத்திமா அலி அவர்கள் முன்மாதிரியாக திகழ்கின்றார்கள். ஃபாத்திமா அலி போல் எவ்வளவு பிரச்சனையான நேரமாக இருந்தாலும் சமயோஜிதமாகவும் துணிச்சலாகவும் செயல்பட வேண்டும்.